திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கம் நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கம் எனப்படும் சங்கதன் அபியான் திட்டத்தின் கீழ் மீஞ்சூர் அகில இந்திய தேசிய பார்வையாளர் தேசிய செயலாளர் எஸ் எம் சந்தீப் தகுதியான மாவட்ட தலைவரை தேர்வு செய்வது குறித்த கருத்துக்களை அறிந்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து இது குறித்து அவர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். பழவேற்காடு பகுதி செஞ்சம்மன் நகர் கிராம குழந்தைகளிடம் கல்வி நிலை குறித்து கேட்டறிந்து அவர்களிடத்தில் பணி செய்யும் தொண்டு நிறுவன பிரதிநிதிகளிடம் உரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் சதாசிவலிங்கம், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், முன்னாள் மாவட்ட தலைவர் ஏ ஜி சிதம்பரம், மேலூர் அருண்குமார், அருண் பிரசாத், பழவை ஜெயசீலன், மீஞ்சூர் அன்பரசு உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர்.
பச்சை நிறம் காட்சி நட்ட மாய மரம் இலைகளெல்லாம் பச்சை நிறம். மாய மரம் இதுதானே மலைகள் மேகம் குறிக்கின்றன. மாய மரம் இதுதானே மலைகள் மேகம் குறிக்கின்றன. கடலுள்ள தோழியவள் பறவைகளின் நண்பிகள். கடலுள்ள தோழியவள் பறவைகளின் நண்பிகள். அணியாத்தி அணியாத்தி மலையாத்தி அணியாத்தி காட்சி நட்ட மாய மரம் இலைகளெல்லாம் பச்சை நிறம். காட்சி நட்ட மாய மரம் இலைகளெல்லாம் பச்சை நிறம்.
ஆதார் கார்டு கிடையாது. அறுபது குழந்தைங்களுக்கு.